இந்த பக்கம் பார்த்தா
பைக் எடுத்து ரைட் அடிப்போம், ரைடுல ரைட், வெயில வானத்தை பிடிப்போம், தோழனுக்கு தோள் கொடுப்போம், தொல்ல வந்தா.
இந்த பக்கம் பார்த்தா சரி பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா அந்த பக்கம்.
என்ன சொல்ல ஏது சொல்ல,
இத நான் எங்கேயோ பாத்திருக்கிறேன்.
கண்ணோடு கண் பேச வார்த்தை இல்ல.
டிபன் பாக்ஸ் தலையா நீயாடா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
என் காணிக்கை ஏத்துக்கமா. ஏங்க உண்டியல் அங்க இருங்க. இதுவும் உண்டியல் மாதிரி இருக்கு, வந்து குடிச்சு பாரு.
ஏ பொறுக்கி, எங்கடா பாக்குற?
மீன் தாங்க பாத்துருந்தேன்.
அவங்க ரெண்டு பேரும் கொடுத்து வச்சவங்க.
Sorry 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 sorry.
அதாவது போட்டோ எடுக்காங்களே, போட்டோ எடுத்தோன்னா ஃபேமஸ் ஆயிருவாங்களே, அதை சொன்னேன்.
இந்த வீடியோ எதுக்கு பாக்குறீங்க? சத்தியம் பண்ணுங்க, எதுக்கு பாக்குறீங்க? எதுக்கு யூஸ் பண்ணாலும் இதுக்கு தானே யூஸ் பண்ணுவீங்களா இல்லையா?
என்ன வேணும்
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
இல்லையே.
அப்ப நீ தாண்டி வேணும், நீ தான் எனக்கு வேணும்.
எங்கடா எனக்கு ஒண்ணுமே தெரியல. எங்க தெரியல? தெரியல உனக்கு? தெரியல. சத்தியமா தெரியல? சத்தியமா தெரியலையே. பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணி. எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா. பாவி பயலே, என்ன கொண்டாட்டி பத்தினியோ அவன் எனக்கு தெரிவாரு. அங்க வர திரிக்கிறாரா?
இந்த வெள்ளை சேரியில் நம்ம ரம்யா ஆடுறதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அந்த விதவே இருக்காங்க தெரியுமா, விதவே வந்து டான்ஸ் ஆடுற மாதிரியே இருக்குது. சும்மாவே நம்ம ரம்யா என்ன பண்ணாலும் கழிவு கழுவி ஊற்றுவானுங்க. இந்த வெள்ளை சேரி போட்டு வேற ஆடுதா, கண்டிப்பாக கம்மவாஸ் ஃபுல்லாக கழிவு கழுவி தாங்க இருக்கும்.
ஏன் அப்ப உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே?
டேய் டேய், இப்படிலாம் பண்ணன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
மூமெண்ட் என்ற பேர்ல முட்டி செத்து போன மாதிரி ஆடிட்டு இருக்கானுங்க. மூவ்மெண்ட் எப்படி இருக்கணும் தெரியுமா? மேன்லியா இருக்கணும். பாக்குறீங்களா?
பாரியா, அங்க பாரியா, அங்க பாருடா, அங்க பாருடா, கத்தி வேலை.
இந்த சாங் வந்தாலே நான் ரெட்டு வீடியோ தான் போடுவேன்னு இங்கே நிறையா பேருக்கு தெரியும். நான் நேற்றா நினச்சேன் ரெட்டு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சே எப்படி போடுறதுன்னு. கரெக்டாக காலைல ஒரு வீடியோ சிக்கிட்டு, வீடியோ சிக்குன்னா சும்மாவே இருப்போம், ரெட்டு வீடியோ அடிச்சு விட்டாச்சு.
கண்ணை கசக்கும் சூரியனோ
கற்பூர கன்னிகையே வாராய், அடி அழுந்து அழுந்து நயந்து நயந்து பாராய்.
பொண்ணு அழகா இருந்தா
ഒന്ന് പേടിക്കണ്ട അമ്മുക്കുട്ടി, ഈ ഏരിയാവിൽ ആരെങ്കിലും ഏതെങ്കിലും ചെയ്താൽ എന്നിടത്തിൽ പറയൂ, ഞാൻ ചവിട്ടിക്കളയും. എനിക്ക് പല ഭാഷകൾ അറിയും.
வாய் மட்டும்தாங்க கொஞ்சம் கோண வாய், மற்றபடி சூப்பர் ஃபிகர் தான். சைட் அடிக்கலாம், தப்பே இல்லை. அர்ராவே சைட் அடிக்கானுங்க. அர்ரா மாதிரியான பொண்ணுங்களை சைட் அடிக்கும் போது இந்த பொண்ணை சைட் அடிக்கிறதுல தப்பு இல்லையே.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு வேண்டா வேண்டா, மானம் கெட்ட பல.
ஆக்ஷன் சொல்லியாச்சுங்க.
ஹே மல்லே பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே.
எப்படிடா தம்பி? ஆ அந்த கண்டுபிடிக்காரன் விதவனா? நான் எங்க கேட்டா சொல்லிடாத.
மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற.
பிப்ரவரி முப்பது, பிப்ரவரி முப்பது.
அதான் கோயிலுக்கு முன்னால் நிக்க வச்சு பிப்ரவரி முப்பது.
நான் கூட இது சாதாரண ஒரு reels தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் மாமி உண்மையாகவே மல்லிப்பூ வச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் யாடா தான் மச்சான், மாமியை பாரு உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
உங்களுக்காக மாமா.
என்ன வேணும் உனக்கு?
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
இல்லையே.
அப்ப நீ தாண்டி வேணும், நீ தான் எனக்கு வேணும்.
பழசு, பழைய காமெடி, பழசு.
ஆல்ரெடி இந்த டைலாக்குக்கு நிறைய பேர் reels பண்ணுறதை நம்ம பார்த்துருப்போம். மீண்டும் மீண்டும் அதை பார்த்தா நம்மளுக்கே போர் தான் அடிக்கும். அதனால புதுசாக ஏதாட்டும் ட்ரை பண்ண வேண்டியதானே. அவங்க பண்ணதை நீயும் பண்ணணுமா? நீ கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ண வேண்டியதானே.
என்ன நான் ஒரு பாட்டா போடாத. உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா, நண்பா உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
பேக் சைடு ஓகே, முகத்தை பார்த்து முடிவு பண்ண வேண்டியதா நம்ம வேலை. பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
நாங்க மிலிட்டரி கேம்ப்ல ஹிந்தி கேசட்ட போட்டுட்டு ஆடுவோம் பாருங்க ஒரு டான்ஸ்.
போதும் போதும்.
என்னைய மாதிரி எத்தனை பேர் இதை பார்த்தோன்னே இது பொண்ணு நினச்சிங்கன்னு மட்டும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஏன்னா நானும் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது இது பொண்ணு தான் நினச்சேன். ஆனால் இது பொண்ணு இல்லை, இது ஆண்டி தான். அவங்க பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க போல். அவங்க ட்ரெஸ் எடுத்து போட்டு நல்லா சமைச்சு முடிச்ச பிறகு ட்ரெஸ் எடுத்து போட்டு reels பண்ணுது.
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
இதுதான் ஊமத்து பூ. இது நீளமா இருக்கும், மேலே விரிஞ்சிருக்கும். கீழே காம்பு இருக்கும். இதுக்கு கீழே சோம்பி போயிருக்கும். கீழே காம்பு இருக்கும். இதுக்கு கீழே சோம்பி போய்.
இது வந்து சாதாரண பைத்தியம் இல்லை, சரி பண்ண முடியாத ஒரு பைத்தியம். இது எப்படி இருக்குன்னா, வீடு புரோக்கர் இருக்காந்துருமா, வீட்டுக்குள்ளே போய் இதான் பாத்ரூமு, இதான் கிச்சன் ரூம்பு, இங்கே தான் சமைக்க முடியும், இதான் டாய்லெட்டு, இங்கே தான் ஆய் போக முடியும் அப்படி சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த பைத்தியம் வீடியோ வேறு இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தோங்க.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா. பயப்படாத, பயப்படாதடா.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
இவங்களுக்கு கண்டிப்பாக லவ்வர் இருக்கும். நீங்கள் காதல் செய்யுங்க, எந்த கர்மம் வேணாலும் பண்ணுங்க. ஆனால் அதெல்லாம் நாலு சவுத்துக்குள்ளே வச்சு பண்ணுங்க. எப்படி அதை வீடியோ எடுத்து தயவுசெய்து நெட்டில் மட்டும் போட்டு விட்றாதீங்க. ஏன்னா இங்கே நிறைய பசங்க இன்னுமே சிங்கிளாகவே இருக்கானுங்க.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள். என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே. சரி சரி, பகிர்ந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.